நான் இன்று உங்களோடு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, விளையாட்டு பாடவேளையை மற்ற பாட ஆசிரியர்கள் எடுத்துக்கொள்வது வரவேற்கத்தக்கது. பள்ளியிலெல்லாம் நம்ம ஆசிரியர்கள் ஏன் நம்மளுடைய விளையாட்டு பாட வேலையை எடுத்துக்கிறாங்க? ஏனென்றால் கணிதத்திலையும் அறிவியலும் நிறைய பாடங்களை இருக்கிறதுனால தான். அதை எல்லாத்தையும் ஆசிரியர்கள் நமக்கு முடிக்கணும், நாம அதை படிக்கணும். இதற்கு நேரம் போதவில்லை. இதனால தான் ஆசிரியர்கள் நம்மளுடைய விளையாட்டு பாட வேலையை எடுத்துக்கிறாங்க. இன்னும் குறிப்பா சொல்ல போனா நம்மளுடைய தேர்வு நேரங்கள்ல மட்டும்தான் ஆசிரியர்கள் நிறைய முறை நம்மளுடைய விளையாட்டு பாட வேலையை எடுக்கிறாங்க. இதே தேர்வு நேரங்கள்ல அம்மா வீட்டுல சொல்லுவாங்க, ஒரு வாரம் தேர்வு நேரம், வெளியே விளையாட போக கூடாது, தொலைக்காட்சியை பார்க்கவே கூடாதுன்னுவாங்க. அதெல்லாம் சரி, இது மட்டும் தவறா? இதுவும் சரிதான். ஆனால் கல்வி என்பது அப்படி அல்ல. கல்வி என்பது பலருக்கு எட்டாக்கனியாக இருந்தபோது அவர்கள் கஷ்டப்பட்டு கற்ற கல்வி இன்றும் சிறப்புடையதாகத்தான் இருக்கிறது. ஆசிரியர்கள் எப்பவும் யார்கிட்டையும் எதற்காகவும் கடன் வாங்கினதில்லை. ஆனா மாணவர்களாகிய நமக்காக உடல் பயிற்சி ஆசிரியரிடம் கெஞ்சி அந்த விளையாட்டு பாடவேளையை வாங்கி விடுகிறார்கள். இதுலயும் இந்த அறிவியல் ஆசிரியருக்கும் கணித ஆசிரியருக்கும் எனக்கு தான் இந்த பாடவேளை, எனக்கு தான் இந்த பாடவேளைன்னு மிக பெரிய சண்டையே வந்துரும். இப்படி பல சண்டைகளை தாண்டி ஓடி ஓடி கஷ்டப்பட்டு கடன் வாங்கி பாடம் நடத்துற ஆசிரியர்களுக்கு நம்ம நன்றி கடன் கூட படவில்லையே. உடனே விளையாட்டுக்கே எதிரானவங்கெல்லாம் நினைச்சிடாதீங்க. விளையாட்டு தான் என் வாழ்க்கை, விளையாட்டு தான் என் வாழ்க்கையின் முக்கிய லட்சியம் என்று நினைப்பவர்களுக்கு நாங்கள் எந்த ஒரு தடையும் விதிக்கவில்லை. ஆனா சிறு வயதிலிருந்து நான் வளர்ந்து மருத்துவராகணும், நான் வளர்ந்து விஞ்ஞானி ஆகணும், நான் வளர்ந்து ஆட்சியாளர் ஆகணுன்ற உங்க கனவை நிறைவேற்றுவதற்காகத்தான் இன்றும் ஆசிரியர்கள் பல பள்ளியில் விளையாட்டு பாடவேளையும் பாடமாக மாத்திக் கொண்டிருக்கிறார்கள். சில நேரங்களில் சில விஷயத்துக்கு நம்ம முன்னுரிமை கொடுப்போம். அதே போலதான் தேர்வு நேரங்கள்ல கொஞ்சம் விளையாட்டை தள்ளி வச்சுட்டு பாடத்தை முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இதற்காகத்தான் நம்முடைய ஆசிரியர்கள் விளையாட்டு பாட வேலையும் பிற ஆசிரியர்கள் எடுத்துக்கொள்வது வரவேற்கத்தக்கது, வரவேற்கத்தக்கது, வரவேற்கத்தக்கது.